திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவபராக்கிரமத்தில் 38வதாக பைரவ வடிவத்தை பற்றி பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். அந்தகன் என்னும் அசுரன் கரிய மேகம் போன்ற பெரிய உடலும் சுருண்டு நெறிந்த சிவந்த தலைமயிரும் யானை துதிக்கையை போன்ற கைகளும் உடைய அவன் சிவந்த அந்த தீயை போல சொரியக்கூடிய சிவந்த கண்களை உடையவனாக இருக்கான். பிறைச்சந்திரன் போன்ற வக்ர தந்தங்களும் அவனை பார்க்கும்போதே எல்லாரும் கண் கூசத்தக்க மாதிரி அவனுடைய உருவம் இருக்குது. அவன் சிவன் பெருமானை தியானித்து பஞ்சாக்கினிக்கு மத்தியில் பல காலம் கடும் தவம் செஞ்சு வர்றான். அவன் அந்த அசுரனது அன்பிற்கு மகிழ்ந்த பெருமான் அம்பிகை பாகராக இடபாரூடராய் இறைவியோட காட்சி கொடுக்குறாரு. யாது வர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அசுரனானவன் அரி அயன் முதலிய அந்த அமரர்களால் எனக்கு இறப்பு நேரக்கூடாது, என்னை விட்டு நீங்காத ஆற்றல், என்னை விட்டு போகக்கூடிய இது ஆற்றலும் எனக்கு அருளணும் அப்படின்னு சொல்லி வரம் கேட்குறான். பக்தி செலுத்தினா இறைவன் வந்து விழுந்துருவான் இல்லையா, பக்தி வலையில் படுவோன் ஆகிய அந்த பரமபதி அவ்வாறு அந்த வரத்தை கொடுத்துட்றாரு. தான் பெற்ற வரத்தால் யாரையும் மதிக்காமல் அகந்தை பெற்று அந்த அந்தகாசுரன் திருமால், பிரம்மா, இந்திரான் முதலிய தேவர்கள் எல்லாத்தையும் ரொம்ப துன்புறுத்தி வரான். அந்த அசுரனால் இடையறாது அடையக்கூடிய துன்பத்திற்கு என்ன செய்வோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் கலங்கி போய் திருமால்கிட்ட போய் சொல்லி அங்கே எல்லாரும் போய் திருமாலை முன்னால் விட்டுட்டு பின்னால் எல்லாரும் போய் அந்த அந்தகன்ட்டே போய் சேர்றாங்க. சாட்சிக்காரன் காலில் விட சண்டைக்காரன் காலில் விழுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவன்கிட்டயே போய் உன்னைய தவிர தேவரை காப்பாற்றக்கூடியவங்க உலகத்தில் ஒருத்தர் இல்லை, நீ என்ன வேலை செஞ்சா சொன்னாலும் நாங்கள் அதை செய்கிறோம், உன்னோட நீ சொன்ன கட்டளையை நாங்கள் சிரமேலே தலை கொண்டு நாங்கள் நீ செஞ்சு சொல்கிறபடியே நாங்கள் தொழில் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை கேட்டு அந்த அந்தகாசுரன் அரக்கன் தலையை அசைச்சு புன்முறுவலை புத்துக்கிறான். ஆகாயவதிகளே, தேவர்களே, இந்த போர் செயலில் ஆண் சிங்கத்தை ஒத்தவன் நான், அதனால் நீங்கள் இது மாதிரி ஆண் உருவம் தரிக்கக்கூடாது, பெண் உருவம் எடுத்து கண்களில் மைதீட்டி சேடியர் போல் சேலை கட்டி மாதர்கள் அணியக்கூடிய அந்த அணிமணியெல்லாம் அணிஞ்சு உங்கள் வாழ்நாளை கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படி இல்லாமல் யாராச்சும் அந்த ஆடவ வேலை தரித்து என் கண்முன்னால் வந்தீங்க அப்படின்னா அன்றே ஒளிந்தீர்கள் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவு போடுறான். அவன் இப்படி சொன்னதே போதுமப்பான்ட்டு அகமகிழ்ந்து அவங்க என்ன அந்த பெண் வடிவம் எட்டு இருக்காங்க. அப்படி பெண் வடிவம் கொண்டு இருந்தால் கூட இந்த அந்தகாசுரன் திரும்ப வந்து அவங்கள துன்புறுத்திக்கிட்டே இருக்கான். அப்போ இவங்க எல்லாரும் கைலையம்பதிக்கு சென்று அங்கே இறைவன்கிட்ட வேண்டிக்கிறாங்க. அவர் அவங்களுக்கெல்லாம் திருவுளம் அருள் புரியணும் அப்படின்னு எண்ணம் கொண்டதுனால, நீங்கள் இனிமேல் இந்த பெண் உருவத்தோடைய இமயவழி அம்பிகைக்கு தோழியர்களாக அந்த கணங்களோடு இருங்க, அவன் உங்களை எதிர்த்து வர்றானான்னு பார்ப்போம், அப்படி பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அருள் புரிஞ்சு இருக்கார். இதை தெரியாத அந்த அந்தகன் அந்த வானவருக்கு முன்னால் போய் போர் செய்து சண்டை போடணும்னு சொல்லி சேனையோடு அங்கே போகிறான். அவனோட துன்பத்திற்கு சகிக்க முடியாத அந்த திருமால் அந்த மந்திரமலையை விட்டுட்டு அகண்டு கைலையங்கிரியை போய் அந்த இறைவனுடைய சன்னிதானத்து வாசலில் நின்று சிவ தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அருட்பெருங்கடலாகிய அண்ணல் அங்கே பைரவ கடவுளை வர சொல்லி இந்த தேவர்களுடைய துயரை தீர்க்கும்படி அவருக்கு ஆணையிடுறார். அது எப்படி அவனை தீர்க்கணும், அவனை எப்படி வதம் பண்ணணுங்கிறதெல்லாம் வழி, அதுக்கான எல்லா இதுவும் அவனுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு பைரவருக்கு. அந்த அந்தகனது வழியையும் அவனுடைய உயிரை போக்கும் வழியையும் எப்படி செய்யணுங்கிறத சாமி சொல்கிறார். இப்படி பைரவ கடவுளுக்கு சொல்லி கொடுத்து அந்த பைரவ கடவுளும் அந்தகனும் பல காலம் போர் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்தகனது சேனை வீரர்கள்லாம் அழியிறதை பார்த்து அசுரகுருவாகிய வெள்ளி அந்த அமுத சஞ்சீவி மந்திரத்தை ஜெபிக்கிறார். அந்த இறந்த எல்லாரும் திருப்பி உயிர் பெற்று எழுந்து திரும்ப போர் புரிகிறாங்க. அதை பார்த்த சிவபெருமான் அந்த வெள்ளியை விழுங்கிறார். உடனே பைரவ கடவுள் அந்த கணப்பொழுது அந்த அந்தகாசுரனுடைய படைகளை எல்லாத்தையும் அழிச்சிடுறாரு. அந்த அந்தகாசுரனை தமது திருக்கரத்தில் இருக்க முத்தலை வேல், அந்த மூன்று முகம் கொண்ட அந்த வேலில் குத்தி தூக்கி நிறுத்துகிறார். 10,000 கோடி வருஷம் அளவும் அதனோட ரத்தம் ஒழுகிட்டே இருந்துச்சான். இப்போ அதுக்கு பின்னால் பைரவ கடவுள் கழுவேற்றியது போல் சூலத்தோடைய பெருமான்கிட்ட போய் சந்நிதி அடைஞ்சு சொல்கிறாரு. அந்தகனுடைய அகந்தையெல்லாம் நீங்கி பல வகையாக இறைவனை துதிபாடி பூதங்கணங்களுக்கு நாதனாக இருக்கணும்னு சொல்லி வேண்டுறான். கருணாமூர்த்தியான பெருமானும் அவனுக்கு இறங்கி பைரவ கடவுள் அந்த கடவுளது சூளப்படையில் இருந்து அவனை இறக்கி பூத கணங்களுக்கு ஒரு தலைவனாக இருக்கும்படி அருள் புரிஞ்சுறார்.
இறைவனுடைய வயிற்றில் இருக்கப்பட்ட அந்த அசுர குரு அப்புறம் திரும்ப தரைக்கு வரவழைச்சி அவனுக்கு சுக்கிரன் அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாரு. தேவர்கள்லாம் தங்களுக்கு உற்ற துயரெல்லாம் தொலைந்து அந்த பெண் வடிவத்தை ஒழித்து தமது புத்திர மித்திரங்களோட சகல சுகமும் பெற்று சிவார்ச்சனை முதலியன செஞ்சு தமது பதவி அந்த அவங்கவுங்க பதவியில் போய் இருந்து எந்த குறையும் இல்லாமல் வாழ்ந்து வர்றாங்க. ஹிரண்யாட்சனுடைய குமாரன் தான் இந்த அந்தகாசுரன். அவனை சங்கரித்து தேவர்களுடைய துன்பத்தை போக்கிய அவதாரம் தான் பைரவ மூர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திருச்சிற்றம்பலம்.